ஊட்டி மைசூர் பேலஸ் அருகே காட்டுக்குள்ள தண்ணீர் தொட்டியில ஒரு காட்டு எருமை ஒன்று விழுந்து மேலே ஏற முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. அதை எப்படியாவது மீட்டு காட்டுக்குள்ள அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்னு ஒரு உயிர் மீட்பு அழைப்பு ஒன்று வந்ததுங்க.
விலங்குகள்
தண்ணீரை அருந்துவதற்காகவே கட்டி வச்ச தொட்டிங்க அது. அது தண்ணி குடிக்க வந்து விழுந்துச்சா இல்ல எருமைகள் எப்பவுமே தண்ணிக்குள்ளேயே இருக்கணும்னு விருப்பப்படும், அதனால உள்ள குதிச்சுதானே தெரியலங்க. அந்த காட்டெருமை கிட்ட போயிட்டு கயிறு கட்டி மேலே இழுக்குதுன்றது வந்து சாத்தியப்படாத விஷயங்க. காட்டெருமைகள் மனிதர்கிட்ட பழக்கப்படாம இருக்கிறதால மிகவும் மூர்க்கத்தனமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருக்குங்க.
அதனால
அதனால அந்த காட்டு எருமையை தானா மேலே ஏறி வர மாதிரி வழியை ஏற்படுத்தணும்ன்றது தான் சரியான முடிவா இருக்குன்னு முடிவு பண்ணி தொட்டியோட ஒரு மூலையில் இருக்கிற காங்கிரீட் சுவரெல்லாம் உடைச்சி வழி ஏற்படுத்தி அந்த எருமையை மேலே ஏறுறதுக்கான வழி ஏற்படுத்துறாங்க. அதுவும் மேலே முயற்சி பண்ணுது, ஆனா முடியல. அதனால கயிறை தூக்கி அந்த கொம்பு மேலே மாட்டுற மாதிரி போட்டுட்டு இரண்டு பக்கமும் பாதுகாப்பான தூரமான இடத்துல நின்றுக்கிட்டு மேலே இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாடும் தன்னுடைய முழு பலத்தை செலுத்தி மேலே ஏற முயற்சி பண்ணுது. மேலே ஏறின உடனே அது என்ன வேகத்துல ஓடுது பாருங்க. எங்களுடைய வீரர்கள்லாம் திருச்சி ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மூளை ஓடுறாங்க பாருங்க.
எங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்த லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ரெட் ஹார்ட்டின் ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.